மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இப்பெல்லாம் பெண்களை விட சிறுவர்களுக்கு தான் அதிக பாலியல் தொல்லை நடக்குது. சிறுவர்கள் சொல்லும் போது ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம பல சிறுவர்கள் இந்த பாலியல் தொல்லைகளை தினந்தோறும் அனுபவிச்சு வராங்க. அப்படி சென்னையில ஒரு செக்ஸ் சைக்கோ சிறுவர்களை பல நாட்களா பாலியல் துன்புறுத்தல் செய்து இப்போ வசமா மாட்டி இருக்கிறத பத்தி நாம இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு செயலை நாம செஞ்சு அதுல இன்பம் காண்பது ஒரு வகை. அதே செயலை மத்தவங்களை செய்ய விட்டு கொடுமைப்படுத்தி வேடிக்கை பார்த்து அதுல இன்பம் காண்பது ஒரு வகை. இந்த இரண்டாவதா சொன்ன நபர்களை தான் சைக்கோன்னு சொல்லுவாங்க. சென்னை அம்பேத்கர் நகரை சேர்ந்த வினோத்குமார் என்ற இளைஞன் வாட்டர் வாஷ் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. தான் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற குழந்தைகள் விளையாடும் பொழுது அவங்க கிட்ட நைசா பேசி தனது வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க அவங்களுக்கு ஆபாச படங்களை போட்டு காமிச்சு அதே போல குழந்தைகளையும் செய்ய வைப்பானா. அப்போ அந்த குழந்தைகளை வீடியோ எடுத்து போட்டு காட்டி தான் கூப்பிடும் போதெல்லாம் வரணும், இல்லைன்னா உங்க அப்பா கிட்ட இத போட்டு காட்டுவேன்னு பயமுறுத்தி பல முறை அந்த குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தல் செஞ்சிருக்கான். இது போல பல குழந்தைகளுக்கு அந்த பகுதியில பாலியல் துன்புறுத்தல் கொடுத்து வந்த நிலையில அடிக்கடி இவன் வீட்டுக்கு குழந்தைகள் சென்று அழுது கொண்டே வரவே சந்தேகம் அடைந்த பெற்றோர்கள் குழந்தைகளை அழைச்சி விசாரிச்சிருக்காங்க. பிறகு அக்கம் பக்கத்து வீடுகள்ல இருக்கிற குழந்தைகளை விசாரிக்கும் பொழுதும் அவங்களும் அவங்களுக்கு நடந்த கொடுமைகளை சொல்லியிருக்காங்க. பிறகு பெற்றோர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த பையனோட வீட்டுக்கு போய் அவன் டல்டாப்பை வாங்கி சோதனை செஞ்சு பார்த்ததுல குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தல் செய்து எடுத்த வீடியோ இருந்திருக்கு. ஆத்திரம் அடைந்த பெற்றோர்கள் அவனை அங்கேயே மரண அடி கொடுத்து போலீஸ்க்கு போன் பண்ணி வரவழைச்சு ஒப்படைச்சிருக்காங்க. இப்பெல்லாம் குழந்தைங்க சுதந்திரமா விளையாடக்கூட முடியல. யார நம்புறது யார நம்ப கூடாதுன்னு பெற்றோர்களுக்கு புரியல. இவன மாதிரி செக்ஸ் சைக்கோகளுக்கு என்ன தண்டனை கொடுத்தா சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.